ஒரு பவுலில் மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக தண்ணி. இது எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம வச்சுருக்கக்கூடிய வஞ்சர மீன் துண்டுகளை ஃபர்ஸ்ட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா மசாலாவை தடவி விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு ஒரு மணி நேரம் மேரினேஷனுக்காக வச்சிடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு அதில் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ மேரினேட் ஆகிருக்கக்கூடிய அந்த ஃபிஷ்ஷை எடுத்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நல்லா வந்து போட்டு தவாவில் திருப்பி திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். நல்லா வந்து ஃபிஷ்ஷு ஃப்ரை ஆகட்டும். ரெண்டு பக்கம் நல்லா ஓரளவுக்கு ப்ரௌன் ஆன உடனே அதை நீங்கள் நல்லா வறுத்துட்டு ரெண்டு சைடாக திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்த உடனே அதை வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பிரியாணி பாத்திரம் ஒன்று வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் ஒரு கால் கப் அளவுக்கு ஆயிலை சேர்த்துட்டு இப்போ பார்க்கக்கூடிய மசாலாவை பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து ஆயிலில் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு கிராம் அளவுக்கு வெங்காயம் போட்டிருக்கோம். அரை கிலோ மீனுக்கு மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். எல்லாத்தையும் வந்து நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை ஆனதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. பெரிய ஸ்பூனில் ரெண்டுமே பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து ஃபர்ஸ்ட் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் புதினா ஒரு கைப்பிடியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வந்து வதக்குங்க. எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும். இப்போது நம்ம ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு தக்காளி சேர்த்துருக்கோம். ஃபிஷ் பிரியாணிக்கு தக்காளி கம்மியாக சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா வந்து ஃபர்ஸ்ட் எண்ணெயிலே வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, பிரியாணி மசாலா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சால்ட் உப்பு தான் நான் இங்கே சேர்த்துருக்கேன். நல்லா வந்து வதக்கி விடுங்க. மசாலாவோட நல்லா வந்து பைண்ட் ஆகட்டும் இருக்கிற மிக்சர். இப்போ தயிர் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லெமன் வந்து ஒரு ஃபுல் லெமனை வந்து ரெண்டு ஆஃபாக நான் பிழிஞ்சு விட்டுருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் நான் வந்து அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ மீன் சேர்த்துருக்கேன். இப்போ அரிசி எல்லாத்தையுமே வந்து போட்டுடலாம். அரிசி நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருந்தோம். பாஸ்மதி ரைஸ் தான் போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இப்போது நல்லா வந்து பார்த்திங்கன்னா கொதி வரட்டும்னு வெயிட் பண்ணுங்கள். கொதி வந்தவுடனே நம்ம ஆல்ரெடி ஃபிஷ் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு, எயிட்டின்றது ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு இருந்தால் போதும், உடையாமல் இருக்கணுன்றது தான் நம்ம பண்ணுறோம். இப்போ அது எல்லாத்தையுமே வந்து அழகாக அடுக்கிடலாம் தண்ணி மேலே. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுட்டு இப்போது ஒரு பிளேட் வச்சு மூடி மேலே ஹாட் வாட்டர் தம்க்காக போட்டுடலாம். இப்போ நல்லா வந்து உங்களுக்கு ரெடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஃபிஷ் பிரியாணி பக்காவாக ரெடியாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம அழகாக ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வச்சுட்டு இப்போ நம்ம அழகாக பிளேட்டில் ரைத்தாவோட சர்வ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த வஞ்சரம் ஃபிஷ் பிரியாணி.